ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you all very happy and prosperous new year from today. மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you a many more happy returns of the day from today for our friends. இந்த வருடம் முதல் சில பேர் வந்து சில உறுதிமொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க உறுதிமொழிகளை காப்பாற்றி நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில மேல் மேலும் உயர நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் உங்களது ஆதரவை, பொன்னான ஆதரவை எனக்கு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள். இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஐந்தில் கேதுவும் ஏழில் சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் என்ன வார்த்தைகள் சொன்னீங்களோ அந்த வார்த்தைகளை காப்பாற்றி அதன் மூலமாக கெத்து காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு ஆனந்தம் அதிகரிக்கும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களால் நிறைவேற்ற முடியும். அதனால புதுவிதமான ஒரு மன தைரியம் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்க வீட்டிற்கு தேவையான சில புதிய பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. அதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஏன்னா புதிய பொருள் சேரும்போது, வீட்டில் சேரும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக, ரொம்ப அதை பயன்படுத்தும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். புதிய நண்பர்களுடைய அறிமுகங்களை இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக ஒரு புதிய உற்சாகம் உங்களுக்கு வரும்னு சொல்லலாம். இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு சில இன்கிரிமெண்ட் குறித்த, ஊதிய உயர்வு குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிற நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். சில காஸ்ட்லியான ரொம்ப விலை உயர்ந்த சில பொருட்களை கூட வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல ஒரு பெருமையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பாக அமையும். உங்களது வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல வகையில் முன்னேற்றம் பெற முடியுங்க. உங்க வியாபாரத்தை வந்து சின்னதா இருக்கக்கூடிய வியாபாரத்தை வந்து பெருசா மாத்துறதுக்கான நேரம் இது.
புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கலாம் அல்லது சின்ன கடையாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுங்க. அந்த மாதிரி நல்ல யோகம், வியாபார விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஆனால் நைட் டிராவல், இரவு நேரத்தில் நீங்கள் ஏதாவது டிராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்பொழுது நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சுப நிகழ்ச்சிகளுக்கான நேரம் இருக்குங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புகள் செழிப்பாக கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கப்புன்னு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஏணி போல மேலே ஏறி வந்துடலாம். வியாபாரத்தில் மிகப்பெரிய செழிப்பான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகிச் சென்றவர்கள் கூட இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இது முன்பின் தெரியாத சில புதிய நபர்களுடன் நீங்கள் பழகும்போது அல்லது பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. விழிப்புணர்வுடன் நீங்கள் புதிய நபர்களுடன் அறிமுகமாகக்கூடிய அந்த நபர்களுடன் நீங்கள் பழகுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்பொழுது உங்கள் வீட்டு பெரியோர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பெரியோர்களின் ஆதரவு மூலமாக சந்தோஷமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு டக்குன்னு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவைக்கு ஏற்ப மாதிரி உங்களுக்கு கையில பணமும் வந்து புழங்கிக்கிட்டே இருக்குங்க. ஸோ பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. நல்ல கெத்தான பெருமையான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதிகமான சக்திசாலியாக நீங்க இருக்கிறீங்க. அதனால மிகப்பெரிய காரியங்களை கூட அசாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன சர்ச்சைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்களை வந்து உங்க காதலர் ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக பொறுமையாக நிதானித்து நீங்கள் அவருக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்கள் நல்ல பேரை தக்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை தான் நீங்க கண்டிப்பாக மேற்கொள்ளணுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. அதன் மூலமாக இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. உண்மையிலேயே நீங்க வந்து சிறப்பான பலன்கள் பெறணும் அப்படி அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க யோசனைகளையும் சேர்த்துக்கொண்டு மற்றவர்கள் யோசனையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சில ஆழமான நுட்பமான விஷயங்கள் போயிருந்திருக்கலாம். ஸோ நீங்க அதையும் கொஞ்சம் கேர்ல எடுத்துக்கிட்டு செயல்படும் போது இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற்றுத்தரும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன தர்ம சங்கடமான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால இல்லற வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வுடன் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. சில சங்கடமான சூழ்நிலைக்கு உங்க வாழ்க்கை துணை உங்களை தள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் அது உங்களுக்கு நன்மையிலேயே முடியுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். முக்கியமான சில பர்ச்சேஸ்களை நீங்க செய்யணும், முக்கியமான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னா நீங்க ஆசைப்பட்டபடி அதை வாங்க முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. இன்னைக்கு உங்க வீட்டுல ஏதாவது புனிதமான சடங்குகள் அல்லது ஹோமங்கள் போன்றவை நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இப்போ வலுவாக காணப்படுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் நல்ல நன்மைகள் பெறுவதற்கு இரண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வீட்டு பெரியோர்கள், வயதில் மூத்தவர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களே. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்களை உங்களை உடன் வந்து விரும்பி இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால பிரிந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் முன்பின் தெரியாத நபர்கள், புதிய நபர்கள், அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட எல்லாம் நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. கவனமா இருந்துக்கங்க. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்க வியாபார வாழ்க்கை செழிப்பாக மாறும். இன்றைய தினம் நன்மைகள் அதன் மூலமாக இருக்குங்க. இரவு நேரத்துல எங்கேயாவது நீங்க வெளியே போறது தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இரவு இரவு நேர பயணங்கள்லாம் நீங்க மேற்கொள்ளாமல் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். குறிப்பாக சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.